இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வர், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வர், ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு சிறப்பாய் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், என்னை நம்புகிறவன், என்னை ஏற்றுக்கொள்கிறவன், என் வழியாய் பயணிக்கிறவன், என் வார்த்தையை உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறவன் பெரிய அருள் அடையாளங்களை அற்புதங்களை செய்வார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை விட பெரிய காரியங்களை செய்வார்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவோடு பயணிக்கிற நாம், கிறிஸ்துவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு ஓடுகிற பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு அற்புதம் நடக்கிறதோ, எங்கு அதிசயம் நடக்கிறதோ அங்கே ஓடி நின்று கொண்டு வேடிக்கை பார்க்கிற பிள்ளைகளாய், வினோதமாய் பார்க்கிற பிள்ளைகளாய் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்வது, நீ என் மீது நம்பிக்கை வைத்தால், என்னை உன் வழியாய் பின்பற்றி என் வழியிலே நீ நடந்தால், என்னை விட பெரிய அதிசயங்களை அற்புதங்களை உன் வழியாய் நான் செய்வேன் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே அற்புதத்தின் அடையாளங்களாக வாழ முடியும். இயேசுவை போல் பிறருடைய வாழ்விலே விடுதலை கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற முடியும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கிறார். அவர்கள் என் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் என்னை விட பெரியவற்றை செய்வார்கள் என்பது ஆண்டவரை மிஞ்சின பிள்ளைகள் அல்ல, ஆண்டவரோடு இருந்து செயல்படுகிற பிள்ளைகள். நம்முடைய நம்பிக்கையின் வழியாக பெரிய காரியங்களை ஆண்டவர் நம் வழியாய் செய்வார். அவர் நமக்கு ஆற்றலையும் வல்லமையையும் கொடுத்து அவர் உடனிருந்து செயல்படுவார் என்பதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே வழியும் உண்மையுமான இயேசுவை, நல்ல ஆயனை பின்பற்றி நாமும் பிறருக்கு வாழ்வு கொடுக்கிறவர்களாய், பிறருடைய வாழ்விலே இயேசுவை அடையாளம் காட்டுகிறவர்களாய், அற்புதங்களை செய்கிறவர்களாய் மாற முயற்சி செய்வோம், பயணிப்போம், இயேசுவின் மீது நம்பிக்கையை வைப்போம்.